அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ காலையிலேருந்து எந்த டியூட்டி இல்லை, ஒரு சூப்பர் மார்க்கெட் டியூட்டி மட்டும் வந்துச்சு. இப்போ போயிட்டு வந்துட்டோம். ஸோ வியாழக்கிழமைனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் தான். இன்னையோட பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் லீவு முடியுது. இந்த வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் தான் லீவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எப்போதும் போல் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. அப்புறம் ஒரு வாரம் எக்ஸாமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் லீவ் விட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலைல 2 மணிக்கே பார்த்தீங்கன்னா கபில் கால் பண்ணிவிட்டு நீ ஏர்போர்ட்டுக்கு போகணும், அதனால் ரெடி ஆகிக்கோன்னாங்க. நான் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு கபில் தம்பி லீவுக்கு வந்திருந்தாங்க. ஒரு 10 நாள் லீவு கிடச்சதில்ல, அதுக்கு வந்து கபில் தம்பி வந்திருந்தாங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டில் தங்கியிருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டு தான் போகணும். ஸோ வாங்க பார்த்தீங்கன்னா நேராக ஏர்போர்ட்டு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் எப்போதும் போல் இன்றைக்கி வியாழக்கிழமை எங்கேயா போவாங்க. ஸோ நேற்று அந்தளவு டியூட்டி இல்லை, நைட்டு மற்ற நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தூங்க 3 மணி 4 மணி ஆயிடுது. ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வாங்க நம்ம நேராக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் கிளம்பிடலாம். கரெக்டாக 4 மணிக்கு அங்கே போய் வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. 2 மணிக்கே சொன்னனால பிரச்சனை இல்லை, ஏன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னனால சாப்பாடெலாம் ரெடி பண்ணி சமைச்சிட்டு ரெடி ஆயாச்சு. இப்போ வண்டியில் உள்ள பேக்கில் ஏதாவது கச்சரா இருந்தால் எடுத்து போடணும். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடலாம். இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குது அந்த ஃப்ளாட்டு. ஸோ கச்சரா எதுவும் இல்லை. இதை மட்டும் லைட்டாக தட்டி விட்டுட்டு தொடச்சி விட்டா போதும். மற்றபடி குப்பை எதுவுமே இல்லை, பேப்பர் தான் இருக்குது. அந்த பக்கம் குப்பை எதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதில் டிஷ்யூ பேப்பர் மட்டும் தான் இருக்குது. வேறு ஐயோ அப்பா எவ்வளோக்கான குப்பை இருக்குது, நல்ல வேளை பார்த்தேன். இது நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போயில கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வண்டியை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் முன்னாடி இருந்த கச்சரா, அப்புறம் பேக்கில் இருந்தது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். ஏன்னா வண்டி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஹீட்டை பாருங்கள், 48 டிகிரி இருக்குது. ஸோ 48 டிகிரினா பயங்கர ஹீட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ஹீட் அதிகம்னா தமாமில் தான் அன்னைக்கு ஹீட் அதிகம். ரியாதில் அதாவது இந்த மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், வெளியே போக முடியாது அந்த அளவு இருக்குது. ஏர்போர்ட்டில் விட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் வீட்டில் வந்து சின்ன சின்ன வேலை. இன்றைக்கி வண்டியை கழுவுன்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை, வண்டியை கழுகி 2-3 நாள் ஆகுது. இன்றைக்கி வண்டியை ஃபுல்லாக கழுகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நைட்டு டியூட்டி இருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை எங்கேயா வெளியே ஹோட்டல் எங்கேயா போயிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து ஏற்கனவே நான் போயிருக்கேன், ஒரு சாப்பாடு கொடுக்க அந்த வீட்டுக்கு போயிருக்கேன். பக்கத்தில் இருக்க ஃப்ளாட்டு, நான் இருக்க அதே ஏரியாவில் தான், ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து. ஸோ அங்கே போயிட்டு கபில் கால் பண்ணோம். இல்லைன்னா 4 மணிக்கு அங்கே இருக்க சொன்னாங்க. மணி 3:50. நம்ம அங்கே போய் வெயிட் பண்ணால் ஒரு 10 நிமிஷத்தில் அவங்களும் இறங்கி வந்துடுவாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட வேண்டியதான். என்னென்னு தெரில, அது எங்கே போனாலும் எனக்கு ஒரு ஃபீல் தெரியாது. ஆனால் அந்த ஏர்போர்ட்டில் ஆளை கொண்டு போய் விட போயில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரியா மனசே ஒரு மாதிரியா சங்கடமாக இருக்கும். இந்த ஏர்போர்ட்டை பார்க்கல நம்ம எப்போ தான் ஊருக்கு போவோம், ஸோ அந்த மாதிரியா ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா இல்லை எல்லாருக்கும் இருக்குமான்னு தெரியல.
எந்த வேலைக்கு போனாலும் ஒன்றுமே தோணாது. அந்த ஏர்போர்ட் வேலைக்கு போயிலே எனக்கு ஒரு ஃபீலோட தான் கிளம்புவேன். அங்கே போய் இறக்கி விட்டுட்டு அந்த ஏர்போர்ட்டு, அந்த ஃப்ளைட்டு அதெல்லாம் பார்க்கும்போது மனசு அந்த ஊருக்கு போகிற ஞாபகம் வந்துடும். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ என்னதான் இருந்தாலும் அந்த ஊருக்கு போகிற சந்தோஷமே வேறு. இங்கே வேலை பார்த்துட்டு நம்ம வெக்கேஷன் ஊருக்கு போயில ஏர்போர்ட்லாம் இருக்குல்ல, சந்தோஷத்தை கேட்காதீங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எப்படா ஊரில் போய் இறங்குவோம், எப்படா ஃப்ளைட் வரும்னு சொல்லி. இது டபுள் ரோடு வரும். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் ரோட்டில் எண்டில் டபுள் ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது அந்த ஃப்ளாட்டு. நானும் வந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. வெக்கேஷன் போனால் சூப்பராக இருக்கும். ஆனால் லீவு கிடைக்கல. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சுச்சுவேஷன். ஆனால் நிறைய பேர் அப்படி தான் போகிறாங்க. ஸோ எந்த விஷயத்தில் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா, இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விடையில, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு யாரும் போயில பார்த்தீங்கன்னா பெட்டி கட்டுவாங்க அவங்க ரூமில். ஸோ அந்த பெட்டி கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எமோஷனு. அவங்க போய் பெட்டி சாமான்லாம் வச்சு கொடுக்கல நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா நம்ம எப்போ போக போகிறோம் அப்படின்னு. டிக்கெட்டு போட்டதுலேருந்து ஒரே நைட்லாம் தூக்கம் வராது. இங்கே ஒருத்தவங்க வெக்கேஷன் போகிறாங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டெல்லாம் தூக்கம் வராது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு, அதாவது ஜித்தா, தமாம், சவுதி அரேபியாவுக்குள்ளே எங்கெல்லாம் போகிறாங்களோ அதுக்கு இந்த ஏர்போர்ட்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு தள்ளி போனால் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இப்போ நம்ம ஊர்லேருந்தே வரையில டச் ஃப்ளைட்டில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜித்தாலேருந்து இப்போ ஜித்தாலேருந்து இங்கே வரோம்னா ஜித்தாலேருந்து இந்த டொமஸ்டிக் ஃப்ளைட் தான் ஏர்போர்ட்டு தான் வரும். அவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணிக்கு ஃப்ளைட்டாக ரெண்டும். இப்போ நமக்கு இன்டர்நேஷ்னல்லாம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள வரணும். இவங்க டொமஸ்டிக் தானே, அதனால இன்னைக்கு ஃபுல்லாகவே ஃப்ளைட்டு தான். கரெக்டாக முன்னாடி ஒரு பள்ளி தெரியுது பாருங்க, அதான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இப்போ மெட்ரோ விட்டனால பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம டாக்ஸி பிடிச்சி கூட வர வேணாம், மெட்ரோலேயே வந்துடலாம். பட் மெட்ரோவில் லக்கேஜ் எப்படி கொண்டு வரதுன்னு எனக்கு சரியாக டீட்டெயில் தெரியல. ஆனால் ஏர்போர்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் உண்டு. 4 ரியால் தான் டிக்கெட்டு. டிக்கெட்டு போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஏர்போர்ட் முன்னாடியே நம்ம இறங்கிடலாம். ஏர்போர்ட்டில் இறக்கிட்டு வந்துட்டோம். ரோட்டில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கே இல்லை. மேக்ஸிமம் என் ரூம்லேருந்து ஏர்போர்ட்டு போக ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும். ஏன்னா நமக்கு ஏர்போர்ட் பக்கத்தில் தான் ரூம் இருக்கிறனால. ஸோ போன தடவை பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் அதாவது வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் லக்கேஜ் எடுத்து வைக்க போயிட்டேன். அப்புறம் போலீஸ்காரங்க வந்து ஃபைன் அடிச்சிட்டாங்க. ஏர்போர்ட்டில் மேக்ஸிமம் யார் போனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பார்க்கிங் லைட்டு போயிட்டு போட்டுட்டு ஒரு நிமிஷம் லக்கேஜை டக்குன்னு இறக்கி வச்சுட்டு ஏற்றினா பிரச்சனை இல்லை. நம்ம ஏர்போர்ட் வாசல் வரைக்கும் கொண்டு போய் தள்ளி போய் விட்டு வந்தோம்னா ஃபைன் அடிச்சிருவாங்க. நம்ம வண்டியில் இருக்கணும். ஸோ அது 3 மணி நேரத்துக்கு மேலே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வண்டியை தூக்கிடுவாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே விட்டாலே பார்த்தீங்கன்னா பேக்கில் இன்னொரு வண்டி வந்துடும். வண்டி லாக் பண்ணி தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அப்புறம் ஃபைன்லாம் கட்டிட்டு தான் வண்டி எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு கஃபில் வண்டி பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது. கஃபில் வண்டி, அந்த வண்டி பிளாக் வண்டி லெக்ஸஸையும் அப்புறம் என் ஜிஎம்சியை மட்டும் வந்து கழுவணும். வெயில் பயங்கரமாக அடிக்குது. இப்போ வந்து வெயிலில் கழுவுனா கஷ்டம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏசி ஃபுல்லாக வச்சுருக்கேன். அங்கே ஃபுல் ஏசி வச்சுருக்கேன். அப்போவே 46 டிகிரி காமிக்குது வெயில். அதனால பயங்கரமாக வெயில் இருக்குது. டியூட்டி கிளம்பி வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம்னா பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு மாலு என் ரூம் பக்கத்தில் இருக்குது. இதுதான் அந்த மாலு. அங்கே தான் வந்திருக்கோம்.
வந்துட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாலில் எப்போதுமே பார்க்கிங் கிடைக்காது. நான் பார்த்தீங்கன்னா நடுவில் வெயிட் பண்ணியிருக்கேன் பார்க்கிங்காண்டி. இப்போ ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வண்டியை எடுக்காரு. எடுத்தோன்னே அங்கே சொல்லிடணும் பார்க்கிங்க்கு. தலைவர் இப்போ தான் ஏறி உட்காந்துருக்கேன், நான் எடுத்துட்டாரு. அப்பாடா சந்தோஷம். இப்போ அங்கே பார்க் பண்ணிட வேண்டியதான் வண்டியை. இங்கே வந்தால் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்க்கிங் கிடைக்க ரொம்ப கஷ்டம் இந்த மாலில். ஏன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அண்டர் கிரவுண்டில் போய் பார்க் பண்ணலாம். ஸோ மேலே பார்க் பண்ணால் ரொம்ப கஷ்டம். நான் ஒரு வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ அந்த இடத்துல பார்க் பண்ணிட வேண்டியதான். வாங்க வண்டியை பார்க் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட கால் மணி நேரமாக வெயிட் பண்ணுறேன், ஒரு பார்க்கிங் கிடைச்சிது. இங்கே தான் பார்க் பண்ண போகிறோம். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல பெஸ்ட்டு என்ன தெரியுமா? இந்த கேமரா தான். எப்படி போகுது பாருங்கள் பார்க்கிங், செமையாக இருக்கும். பார்க் பண்ணல தெளிவாக பார்த்து வண்டியை பார்க் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்கும் பாருங்கள். பேக்கில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் தான். ஒரு சில டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் வண்டியில் தெரியுது பாருங்கள், தலைவன் உள்ளே படுத்து கிடக்கான். அப்படி இல்லைன்னா வெளியே போய் உட்காரணும் உட்காருவாங்க. அதிகபட்சம் இங்கே ஹிந்திக்காரங்க தான் இருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் நம்ம ஊருக்காரங்க யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். அப்படி இல்லைன்னா ஹிந்திக்காரங்கிட்ட சும்மா என்னென்னா என்ன கேட்டு வந்துடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மாலை போய் சுற்றி பார்க்கணும். காலைல சூப்பர் மார்க்கெட் போனேன், அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வண்டியை ஃபுல்லாக கழுகுனேன், வெளியே க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ தான் டியூட்டி வந்துருக்கு. மேக்ஸிமம் வேலைக்கிழமை ஆகிட்டாலே 8 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி 9 வரைக்கும் டியூட்டி வரல. அப்பா அன்றைக்கி சாப்பிட்டுட்டு ஏதாவது படம் ஏதாவது பார்த்துட்டு நல்லா தூங்கலாம்னு நினச்சேன், கால் பண்ணிட்டாங்க. இந்த மால் பார்த்தீங்கன்னா என் ரூம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான். ஸோ பக்கத்தில் தானே, அதனால் வந்துட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ போய் மாலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. வெளியே நின்னதோட சரி, உள்ள சூப்பர் மார்க்கெட் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரே ஒருக்கா பாத்ரூம் போகணும்னு சொல்லி ஃப்ரெண்டில் போயிட்டு வந்திருக்கேன். உள்ளே ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. இன்றைக்கி இந்த மாலை எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வாங்க. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க டிரைவர் தான். வண்டி லாக் பண்ணிட்டு கிளம்பிடலாம். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தாலே தெரியுது ஒரு டிரைவர் இருக்கான். ஆ முதீர் அல்ஹம்துலில்லாஹ் كويس انت؟
كيف حال؟ كويس كويس، مية مية.
مية مية؟
مية مية.
وين انت؟ UP ولا؟
UP.
UP؟
أيوه.
كيف شغل كويس؟
كويس كويس.
وين بيت قريب ولا بيت؟
لا بيت. هذا Exit 9.
كم مخرج؟ Exit 9.
أيوة.
هذا قريب.
يرموك معلوم؟
يرموك قريب، هذا same same لولو قريب صح؟
أيوه.
لولو وتيم.
5 5 5 minute بعدين بيت.
كيف كويس؟
كويس.
شغل كويس؟
كويس كويس.
بيت كويس مية مية.
مية.
كم كتنا كان راتب salary كم؟
هذا 15، هذا 15 100 ريال.
1500 بس؟ بس؟
بس. هذا بس new new.
New؟
أيوه.
خلاص.
هذا
أنا في 3 سنة خلاص.
5.
3 years.
3 years. بس هذا هو.
أنت عربي ما في معلوم؟
ما في معلوم، هذا شوية شوية معلوم بس.
بس هندي معلوم.
بس هندي معلوم.
مدام إنجليزي معلوم.
انجليزي معلوم.
خلاص يلا روح داخل سوق.
بس बस सोया सोया धीरे धीरे सोया सोया बस अरबी मालूम।
ஓகே இது கலாஸ் أنا رو سوب داخل يجي.
أيوة.
رو இன்சைட்.
Inside.
أيوه.
سوا سوا.
انت يجي؟
لا لا لا.
لا أنا رو.
لا.
ஓகே شكرا.
شكرا.
தலைவனை கரெக்டாக பார்க்கிங் கிடச்சிது. இப்போ போய் உள்ளே போயிட்டு வரலாம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்க் பண்ணிக்கிட்டு இருக்கையில ஒரு லேடிஸ் வந்தாங்க. லேடிஸ் வந்துட்டு நீ உன் வண்டி எடுத்துக்கிறதையா, எனக்கு பார்க்கிங் கிடைக்காது, நானும் உனக்கு 10 ரியால் தரேன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை என் வண்டி பெரிய வண்டி, ஏற்கனவே நான் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். வந்துட்டோம். நேராக கிளம்பி பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு தான் வந்தோம். ஏன்னா இங்கே தான் கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்கலாம். நேராக பார்த்தீங்கன்னா பார்க்கவனி மாலில் லாஸ்ட்டில் இருக்குது சூப்பர் Market.
ده shampoo.
நல்ல பெரிய சூப்பர் மார்க்கெட்டு தான். இங்கே லுலு மால் மாதிரியே இருக்குது. இங்கே ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்கான். ஆனால் ஒரு சிலதுக்கு ஆஃபர் எதுவுமே இல்லை. சரி கொஞ்ச நேரம் பெர்ஃப்யூம் பார்க்கலாம்னு சொல்லி பெர்ஃப்யூம் செக்ஷன் வந்துட்டோம். ஒன் மேன் சோப் பார்த்தீங்கன்னா 30 ரியாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரேபியன் ஊது 20 ரியாலு. இந்த அரேபியன் ஊதுலாம் பார்த்தீங்கன்னா லுலு மாலில் 10 ரியாலுக்கு எப்போவாது ஆஃபர் போடுவாங்க. சரி உள்ளே வந்ததுக்கே பார்த்தீங்கன்னா ஏசி இருக்கிறதுனால கொஞ்சம் சுற்றி பார்க்க தான். ஏன்னா வெளியே ஹீட் அந்த அளவு இருக்குது. உள்ளே வந்தால் கொஞ்சம் நேரம் கூலிங்காக இருந்துக்கலாம். சரி பார்த்தீங்கன்னா இந்த மாலுக்கு வந்தால் எப்போதுமே மேடம் சீக்கிரமாகவே வெளியே வந்துடுவாங்க. சரி நம்ம பார்க்கிங்கே கிளம்பி போயிடலாம் சொல்லி பார்க்கிங் கிளம்பி வந்துட்டோம். மார்க்கெட்டை தான் இருக்குது. உள்ளே சுற்றி பார்த்தோம். சேம் சேம் தான். நம்ம லுலு மாலு இந்த மாதிரியே இருக்கிற இடம் மட்டும்தான் இருக்குது உள்ள. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹிந்திக்காரங்க ஃப்ரெண்டு கிடச்சானுவ. இந்த இவனும் அதுக்கு பேக்லேயும் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா புதுசு வந்து முதிர் வேண்டோம் அதை ஏசி காசு தருவோம் கம்சத்துக்கு கலாம் ஈஜி. பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஹிந்திக்காரங்க தான். அப்புறம் இந்த வண்டியில் ஒருத்தர் உட்காந்துருந்தானே, நான் அவன்கிட்ட பேசினேனே முதல்ல, அவனும் ஹிந்திக்காரன் தான். ஸோ இப்போ போகிறானே இந்த பையனும் வந்து ஹிந்திக்காரங்க தான். ரெண்டு பேருமே புதுசாக தான் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா புது பசங்க தான். இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஒருத்தன் வந்து வண்டியில் உட்காந்து பப்ஜி விளாண்டுட்டு இருக்கான். சரியாவில் பப்ஜி வரியன்னு நினைக்கிறேன். நான் வந்தோடனே எனக்கு பப்ஜி விளையாட தெரியுமாண்ணா, எனக்கு பப்ஜிலாம் விளையாட தெரியாது, பஜ்ஜி தான் தெரியும். அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டு உள்ளே போயிட்டு வந்தேன். சரி கம்பெனிக்கு தானே, ரெண்டு பேருமே புது பசங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா 1500 தான் சம்பளமாக. ஒருத்தன் வந்து 10 மாதம் ஆகுது, இன்னொருத்தன் வந்து 3 மாதம் ஆகுது. ஒருத்தனுக்கு லைசன்ஸே எடுக்கலை 10 மாதம் ஆனவனுக்கு, இன்னொருத்தனுக்கு லைசன்ஸ் எல்லாமே கிடச்சிருச்சான். போக போக கூட்டி தரேன்னு இருக்காங்க. மேக்ஸிமம் நான் வரும்போது சவுதி அரேபியாவுக்கு வரும்போது சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா புது டிரைவருக்கு 1300 தான். இப்போ பரவாயில்ல 1500 கொடுக்காங்க. சரி உள்ள சூப்பர் மார்க்கெட்டு தான் இருந்துச்சு, வேறு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை. மேக்ஸிமம் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு கடை, அதுக்கப்புறம் கண்ணாடி கடை, மொபைல் ஷோரூம், இந்த மாதிரியே குவாலிட்டியான ஹோட்டல்ஸ் இதான் இருக்குது. ஸோ இவங்க அரப்ஸ் தான் உள்ளே போய் அவ்வளோதான் வந்துட்டோம். டியூட்டி போயிட்டு மணி பார்த்தீங்கன்னா இப்போ 11:40 ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11:30க்குலாம் டியூட்டி முடிச்சு வந்துட்டேன். வந்ததுமே இன்றைக்கி மத்தியானம் ரூமில் சிக்கன் கறி சமைச்சிருந்தேன். சரி கோதுமை பரோட்டா பார்த்தீங்கன்னா எங்கள் கேரளா கடையில் கிடைக்கும். 3 பரோட்டா 2 ரியால் வாங்க போகலான்னு பார்த்தேன். அது மட்டும் மேடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானமே கார்டனில் தண்ணி அடிக்கலை. சரி நீ போய் கார்டனில் கொஞ்ச நேரம் தண்ணி அடின்ட்டாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் கார்டனில் தண்ணி அடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீலங்காக்காரர் இருக்கார். அதாவது ஒரு ஹிந்திக்கார டிரைவர் தான் வேலை பார்க்கான். அவன் வந்து வெக்கேஷன் போயிட்டான். அதனால ஒரு 6 மாதத்துக்கு வெக்கேஷன் போயிருக்கான். அதனால எங்கள் கம்பெனிலேருந்து டிரைவர் எடுத்திருக்காங்க, ஸ்ரீலங்காக்காரர் தான். நல்லா பேசுவார் நம்மகிட்ட. ஸோ அவரும் சாப்பாடு வாங்க வாங்கினாரு. இப்போ அவருக்கு கால் பண்ணிட்டேன். இப்போ நானும் அவரும் போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு வர வேண்டியதான்.
2 மணியாக தான் ஆகும் வேலை கிளம்புனாலே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா பழைய வண்டி GMC எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். அவர் ரூம் வாசலில் இருக்குன்னாரு. ஒரு 3 வீடு தள்ளி அவர் வீடு, ரூம் வாசலில் வெயிட் பண்ணுறேன்னு இருக்காரு. அவ்வளோதான், கிளம்பிட வேண்டியதான். இப்போ ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், நேராக இருக்கிறது தலைவரோட வீடு தான். ஏதாவது சமைக்கலாம் தான் பார்த்தேன், இல்லை குபூஸ் ஏதாவது வாங்கணும், சரி நமக்கு இது ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தலைவர் வண்டியை பார்க் பண்ணியிருக்காரு. இதான் ஒரு வீடு. லெஃப்டில் இப்போ தான் டியூட்டி போயிட்டு வாராருன்னு நினைக்கிறேன். நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரலாம் அவருக்கும். கோதுமை சாப்பிட புரோட்டா சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கான டைம் வந்துருச்சு. சரி, நேரம் வேறு இல்லை, சிக்கன் கறி வச்சுருக்கேன் நான் ரூமில். ஸோ அந்த சிக்கன் கறிக்கு கோதுமை புரோட்டா வச்சு சாப்பிடல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ மணி நேரம் வண்டியை பார்க் பண்ணியிருக்காரு. நான் அப்போலே கால் பண்ணி சொல்லிட்டேன். நான் பார்க் பண்ணிட்டார், ரிமோட் வச்சு லாக் பண்ணுறாரு. இப்போ வந்துடுவார் பாருங்கள். ஸ்ரீலங்காக்காரர் தான், நம்மகிட்ட நல்லா பேசுவார். அவர் வயசு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும். ஆனால் அவர் என்னை கூப்பிடுறது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார். வாங்க மாப்பிள்ளை, போங்க மாப்பிள்ளைன்னு. அப்போ நானும் அவரை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரில. இப்போ கேரளாக்காரங்கன்னா காக்கா இக்கான்னு சொல்லி கூப்பிடலாம். இப்போ ஸ்ரீலங்காக்காரங்களை எப்படி கூப்பிடுறது தெரியல. இந்த வாரம் பாருங்க நடந்து, இவர் தான். வாங்க மாப்பிள்ளை சீக்கிரமா.
பெரிய பார்ட்டி ஒன்று போய் ஒன்றும் கிடைக்கல.
பார்ட்டியா?
ஓ மாப்பிள்ள.
ஓ மாப்பிள்ளையா? இன்னைக்கு அவர் வீட்டில் பார்ட்டியா?
சாப்பிடலாமே.
தொடங்க மாப்பிள்ள. அந்த இந்த இந்த இருக்கு பாருங்க. கை. இது தலைவரே. அதான் ஏறுங்க.
எல்லாத்தையும் உடைச்சிட்டு.
பார்த்தீங்கன்னா 3 செட்டு வாங்கிட்டு வந்தேன் பரோட்டா. கோதுமை பரோட்டா தான். 3 செட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்ரீலங்காக்காரரும் நானும் சேர்ந்து என் ரூமில் சாப்பிட்ற மாதிரி பிளான் போட்டாச்சு. 3 செட்டு பார்த்தீங்கன்னா 6 ரியாலு. ஒரு செட்டுக்கு 3 பரோட்டா இருக்கும். ஆனால் கேரளா கடையில் இந்த மாதிரி பரோட்டா வாங்க போக பார்த்தீங்கன்னா கறி தர மாட்டாங்க. கறிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். என் ரூமில் கறி இருக்கனால எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான், சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.